Friends, Mahanadi serial next episode promo பார்க்கலாம் வாங்க. எங்கள் காவிரியும் சாரதாவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்காங்க. ஏன்னா அந்த ஊட்டில் இருக்கிற நிலப்பத்திரத்தை பார்த்தீங்கன்னா அங்கே பசுபதி மனசு மாதிரி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காவேரியும் சாரதாவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாலுமே இதுக்கெல்லாம் காரணமே பார்த்தீங்கன்னா விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட காவேரி சொல்லிடுறாங்க. சாரதா கிட்ட காவேரி சொன்னதுமே அந்த தம்பி நம்மளுக்காக எவ்வளோ பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுருக்கு, ஆனால் அந்த தம்பிக்கு இந்த விஷயத்தில் தலையிடாதுன்னு சொல்லியுமே அங்கே பசுபதி பிரச்சனைக்கே போனால் அங்கே பசுபதி இப்போ கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அங்கே உங்களுக்கு எதனா பின்னாடி பிரச்சனை வந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா காவேரி கிட்ட சொல்லுவோம். காவேரி என்ன சொல்கிறாங்கன்னா, அம்மா நீங்கள் அந்த வீடு பார்த்தீங்கன்னா அப்பா ஞாபகமாக இருக்குது, அந்த நிலத்தவே பார்த்தீங்கன்னா அங்கே பசுபதி பிடுங்கி வச்சுக்கிட்டதுனால நீங்கள் ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் விஜய் இது மாதிரியெல்லாம் முடிவு எடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கங்காவுமே பார்த்தீங்கன்னா பசுபதி இது மாதிரி பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் கூட நினச்சி கூட பார்க்கல காவேரி, ஆனால் நீ அங்கே ராகவை கடத்தி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் எனக்கு ரொம்பவே பதட்டமாகவும் பயமாகவும் தான் இருந்துச்சு. ஆனால் பசுபதி பார்த்தீங்கன்னா இவ்வளோ மனசு மாதிரி அவங்க இது மாதிரி சொன்னதுமே இங்கே பத்திரத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டான்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. கங்கா சொன்னதுமே காவேரி என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க பையன் சேஃபாக பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட போகணுன்னா அவன் விஜய் சொல்கிறது எல்லாமே கேட்டால் தான் அங்கே உங்கள் பையன் சேஃபாக வருவான்னு சொல்லிட்டு இங்கே விஜய் மிரட்டினால தான் இங்கே பசுபதியுமே பார்த்தீங்கன்னா அங்கே எடுத்து வந்து இந்த பத்திரத்தையும் நம்மக்கிட்ட கொடுத்தாங்க. இதுக்கு மேலே நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, ஆனால் அங்கே பசுபதி கிட்டேருந்து நம்ம கொஞ்சம் உஷாராகவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக வாங்க எல்லாருமே மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பசுபதி கிட்ட அங்கே ராகவை ஒப்படைச்சிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே கிளம்புறாங்க. கிளம்புனாலுமே இங்கே பசுபதி என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இப்போ தப்பிச்சிட்டிங்கன்னு நினைக்கலாம், ஆனால் பின்னாடி நீங்கள் என்கிட்டேருந்து மாட்டுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி சொல்கிறாங்க. உடனே விஜய் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ என்ன சரியோ அது ரிப்பீட்டாக உனக்கே வரும், நீ இதோட அடங்கிட்டுனா உனக்கு நல்லது, இல்லைனா அது நீ ஏன் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் விஜயுமே பார்த்தீங்கன்னா சைலண்ட்டாக வந்துடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தாவுமே பார்த்தீங்கன்னா விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி என்னப்பா கொஞ்சம் வீட்டுக்கு வந்துட்டு தான் போகிறது, ஏன்னா நீ இல்லாமல் இந்த வீடே வெறிச்சோடி கிடக்கு, நீ இங்கே என்னை வந்து பார்த்துட்டு போறியா சூர்யா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க தாத்தா கேட்கவும் கேட்டதுமே இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா சரிங்க தாத்தா, நாங்கள் கொஞ்சம் வெளியில் வந்துட்டுருக்கேன், நான் வீட்டுக்கு போயிட்டு காவேரியை கூட்டிகிட்டு நான் வந்து பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே விஜய், குமரன், நிவினுமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துடுறாங்க. விஜய் தம்பி, நீங்கள் எங்களுக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டீங்க, இந்த விஷயத்த நீங்கள் எவ்வளோ ரிஸ்க் எடுத்து நீங்கள் பண்ணுங்கள், இப்போ பசுபதியால் உங்களுக்கு எதனா பிரச்சனை வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா பார்த்தீங்கன்னா அங்கே விஜய்கிட்ட சொல்லுவோம். விஜய்கிட்ட சொன்னதுமே விஜய் என்ன சொல்கிறாருன்னா, அத்தை நீங்கள் எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அதுவே போதும், ஏன்னா அவனால் உங்களுக்கு எவ்வளவோ கஷ்டத்தை கொடுத்துட்டான் அவன், ஆனால் இதுக்கு மேலே நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்கணும், எந்த ஒரு கஷ்டமும் நினைக்காம சந்தோஷமாக இருக்கணும்னு நான் யோசித்தேன். அது மாதிரி நான் நிவின், குமரன் 3 பேர் 2 பேரும் சேர்த்து நான் அந்த காரியத்தையும் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஹாப்பியாகவும் இருக்கும். நான் எங்கள் அம்மா இல்லாத ஃபீலை உங்ககிட்ட பார்க்குறேன். எனக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்குது இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு. அதனால தான் நான் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டிலே பார்த்தீங்கன்னா இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்லுவோம். உடனே பார்த்தீங்கன்னா எங்கள் சாரதாவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக, சரிங்க தம்பி, நீங்கள் இவ்வளோ களைப்பாக வந்திருப்பீங்க, வாங்க 3 பேரும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு, தம்பி இங்கே ராகு ஊருக்கு வரான்னு சொல்லிட்டு உங்களுக்கு எப்படி தெரியும் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க விஜய்கிட்ட. விஜய் என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கெல்லாம் காரணமே பார்த்தீங்கன்னா நிவின் தான். நிவின் தான் பார்த்தீங்கன்னா இந்த பிளானெல்லாம் போட்டு கொடுத்தது. அவன் ராகு உங்கள் ஊருக்கு வரான்னு சொல்லிட்டு இங்கே நிவின் அவங்க அம்மாவை தான் பார்த்தீங்கன்னா அங்கே நிவின்கள் சொன்னது. நிவின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளான் ஓகே பண்ணுறதே பார்த்தீங்கன்னா இங்கே நிவினால தான். இங்கே குமரன் மாமா கூட பார்த்தீங்கன்னா எவ்வளவோ பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு இது மாதிரிலாம் பண்ணார். அவர் இல்லைனா கூட அந்த வேலையை முடிச்சிருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்லவும் உடனே இங்கே விஜயை பார்த்த கங்காவுமே பார்த்தீங்கன்னா இங்கே குமரனை பற்றி இங்கே ரொம்பவே பெருமையாக பேசுறது இங்கே கங்காக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இங்கே கங்காக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாலுமே சாரதா பார்த்தீங்கன்னா விஜயை விழுந்து விழுந்து கவனிக்கிறதுனால அது பிடிக்காம ரொம்பவே கோவமாகவும் மூஞ்சி சுழிச்சுக்கிட்டே அங்கேருந்து போய்ட்டுறாங்க. இங்கே அவங்க தாத்தா பாட்டி கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே பார்த்தீங்கன்னா இங்கே சாரதா கிட்ட சொல்கிறாங்க. எங்கள் தாத்தா என்ன ஃபோன் பண்ணி ரொம்பவே பார்த்தீங்கன்னா உன்னை பார்க்காம இருக்க முடியல, வீட்டுக்கு வந்துட்டு போறியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா கேட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்லவும் சாரதா என்ன சொல்கிறாங்கன்னா, அதுக்குன்னா தம்பி நீங்கள் தாராளமாக போயிட்டு வரலாம், உங்கள் கூட சேர்ந்து நானும் வரேன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா மனசு மாதிரி ரொம்ப சந்தோஷமாக அங்கே போகலான்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட காவேரியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக, ஆமாம் நீங்களும் வரீங்களா அக்கா, நீங்கள் வரீங்களாக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவை கேட்குறாங்க. இல்லை இல்லை நீங்களே போயிட்டு வாங்க, எனக்கு இங்கேயே கொஞ்சம் வேலை இருக்குது, எனக்கு ரொம்பவே டயர்டாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுமே சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. சரி சூர்யா, சாரி விஜய், நம்ம 3 பேரும் பார்த்தீங்கன்னா போயிட்டு தாத்தா பாட்டியை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவிரியுமே ரொம்பவே சந்தோஷமாக சரி சரி நான் போயிட்டு ரெடியாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவிரியுமே பார்த்தீங்கன்னா கிளம்பிடுறாங்க. இங்கே அவங்க தாத்தாவுமே பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் வருவானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாக உட்காந்துட்டு இருக்க இங்கே கல்யாணமே போயிட்டு இங்கே விஜய் வரானாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருக்கேன், பட் அவன் வரானா என்னன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க தாத்தாவுமே சொல்லிக்கிட்டு இருக்க. இங்கே பசுபதியுமே பார்த்தீங்கன்னா அங்கே ராகு கிட்ட, ராகு உன்னை எதனா அடித்தாங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்குறாங்க. இங்கே ராகவுமே பார்த்தீங்கன்னா அடிக்கலாம் அடிக்கலப்பா, உங்களை எவ்வளோ பார்த்தீங்கன்னா அசிங்கப்படுத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு தான் எனக்கு மனசு வலிக்குதுப்பா, அவங்கள சும்மாவே விடக்கூடாதுப்பா, அவங்க குடும்பத்தோட அழிச்சிடணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி மாதிரியே பார்த்தீங்கன்னா ராகவுமே பேசவும் இங்கே பசுபதி ரொம்பவே கோவமாகவும் அவங்கள என்றைக்கு இல்லைனாலையும் ஒரு நாளைக்கு அவங்கள என்ன பண்ணுறேன்னு பாடுற ராகு, நீ ஃபஸ்ட்டு நீ ஊர்லேருந்து வந்து வீட்டுக்கு கூட வரல, நீ அங்கே போயிட்டுருக்க, ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு போகலாம் வா, நீ ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ஃபஸ்ட்டு சாப்பிடுவ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகவை கூட்டிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ராகினியுமே ராகவை பார்த்துட்டு ராகவன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக அங்கே போயிட்டு, ராகவ் நீ இவ்வளோ இது அலட்சியமாக இருப்பியா ராகவ், நீ அவங்கக்கிட்டேருந்து தப்பிச்சு வரத்துக்கு நீ ட்ரை பண்ண வேண்டியது தானே, அவங்கக்கிட்ட போய் மாட்டிருக்க போல். அந்த விஜய் இங்கே ரொம்ப அவன் மோசமானவன், அவனை பற்றியெல்லாம் உனக்கு தெரியாது, நீ அவங்கக்கிட்ட போயிட்டு நாற்றுக்கு மாட்டின ராகு, நீ சேஃபாக இருக்கல, உன்னை யாருன்னா அடித்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இல்லைக்கா, அவங்க யாருமே என்ன அடிக்கலை, இங்கே அப்பா என்னை அடிச்சிருந்தாங்கன்னா அப்பா அவங்கள சும்மா விட்டுருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகுமே சொல்கிறாங்க. இங்கே ராகினியுமே பார்த்தீங்கன்னா சரி வாங்க ராகு, நீ போய் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டா நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினியுமே பார்த்தீங்கன்னா ராகவ் கிட்ட சொல்லிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஜய் அவங்க அப்பாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே விஜய் இல்லாமல் போனால் நம்ம இந்த சொத்தெல்லாம் நம்ம பேருக்கு மாற்றிடலான்னு பார்த்தா அந்த கிழல் போல்டு இங்கே விஜயை எப்படியாவது கூட்டிகிட்டு வந்துடும் போல், நம்ம நினச்சது எதுவுமே நிறைவேறாது போல், நம்ம எப்படியோ இந்த வீட்டில் வரணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டோம், நம்ம இந்த வீட்டில் வந்துட்டோம், இதுக்கு மேலே நம்ம எதுனா பண்ணோம்னா இந்த வீட்டிலே இருக்க விட மாட்டாங்க, நம்ம எப்படியாவது இந்த வீட்டிலே இருந்து நம்ம காரியத்தை சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அஜய் அவங்க அப்பாவுமே பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்யாணமே இங்கே விஜய் வருவானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே இது மனசில் நினச்சிக்கிட்டு இருந்தாலுமே அங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இங்கே சாரதா, விஜய், காவேரி பார்த்தீங்கன்னா 3 பேருமே பார்த்தீங்கன்னா அங்கே தாத்தாவை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா அங்கே அவங்க தாத்தாவுமே கால் பண்ணுறாங்க. அங்கே நாட் ரீச்சபிள்னு வருது விஜய்க்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி, சாரதா எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே வீட்டுக்கு போனதும் அங்கே கல்யாணி இது அவங்க தாத்தாவுமே பார்த்துட்டு அங்கே விஜய் அவங்க தாத்தா ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா காவேரி, சாரதா, அங்கே விஜய் வந்ததுமே ரொம்பவே சந்தோஷமாக, எப்படி இருக்க விஜய், இப்போ உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சு, நீ இல்லாமல் இந்த வீட்டில் ஒன்றுமே சரியில்லை, இந்த வீட்டே வெறிச்சோடி கிடக்கு, நீ பேசாமல் இந்த வீட்டுக்கே வந்துடுறியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க தாத்தா கேட்கவும், இல்லை தாத்தா எனக்கு கொஞ்சம் மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அதனால் கொஞ்சம் தனியாக நான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், நான் தனியாக இருந்துட்டு எனக்கு எப்போ யோசிக்கிறேனோ நான் அப்போ வரேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிடுறாரு. விஜய் சொன்னதுமே இங்கே கல்யாணி என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன விஜய் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு உனக்கு சுத்தமாக பிடிக்கலையா, இல்லை என்ன உனக்கு பிடிக்கலையா, நான் செஞ்ச தப்பு நான் உணர்ந்துட்டேன், நீ இந்த வீட்டுக்கு பேசாமல் அதெல்லாம் மறந்துட்டு நீ இந்த வீட்டுக்கு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டுங்க கல்யாணமே பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட மனசு மாதிரி கேட்கவும் விஜய் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை பாட்டி எனக்கு நான் தான் சொன்னேனே, நான் எனக்கு எப்போ தோணுதோ நான் அப்போ வரேன், ஏன்னா இப்போ எனக்கு சுத்தமாக பார்த்தீங்கன்னா மைண்டே சரியில்லை, எனக்கு கொஞ்ச நாள் அங்கே சாரதா அத்தை வீட்டிலே நான் இருந்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கல்யாணிக்கிட்டுமே சொல்லிடுறாங்க. கல்யாணிக்கிட்ட சொன்னதுமே இங்கே அங்கே சாரதா பார்த்து இங்கே ரொம்பவே சந்தோஷமாகவும் அங்கே மனசில் சந்தோஷமாக இருந்தாலுமே இங்கே கல்யாணியுமே வா சாரதா வா உக்காரு வா, நீ காஃபி குடிக்கலையா என்ன, நான் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன், நீங்கள் உக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டுங்க கல்யாணியுமே பார்த்தீங்கன்னா சாரதாவை உட்கார வச்சுட்டு அங்கேருந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயுமே என்ன தாத்தா ஆஃபீஸ்லலாம் எப்படி போகுது ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க தாத்தா கிட்ட. அதெல்லாம் நல்லா தான் போகுது, எனக்கு நீ இல்லைன்றது ஒரு குறை தான், வேறு எந்த குறையும் இல்லை, அங்கே ஆஃபீஸு நல்லா தான் போயிட்டுருக்கு, ஆனால் நான் இருக்கிறத விட நீ இருந்தனா கொஞ்சம் பெட்டராக இருக்கும், ஏன்னா அத்தனை பேரை பற்றினா என்னால் சமாளிக்க முடியாது, நான் அப்போ இருந்தபோது என்கிட்ட பார்த்தீங்கன்னா 100 பேர் தான் இருந்தாங்க, இப்போ எத்தனை ஆயிரம் பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் நான் சமாளிக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் தாத்தா, நான் அங்கே எல்லா செட்டப்பும் பண்ணிட்டு வந்தேன், நீங்கள் போயிட்டு உக்காந்து அவங்கள நீங்கள் சும்மா இருந்துட்டு வந்தாவே போதும், நீங்கள் அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக எடுத்துக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பற்றி நான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சரி விஜய், நீங்கள் செக்கப்புக்கு போயிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை தாத்தா, நான் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, அங்கே காவேரியே ஒரு டைம் போயிட்டு வந்தா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் செக்கப்புக்கே போகல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய், நீ ஃபஸ்ட்டு அங்கே டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு இங்கே வயிற்றில் இருக்கிற குழந்தை நல்லா ஆரோக்கியமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீ ஃபஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உடனே பார்த்தீங்கன்னா சரிங்க தாத்தா, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். அது விஷயமா நான் காவேரிக்கிட்ட நானே பேசலான்னு இருந்தேன், நீங்களே ஞாபகப்படுத்தி விட்டுட்டீங்க. காவேரி, நம்ம நாளைக்கு செக்கப்புக்கு போகலாம், எனக்கு நாளைக்கு ஞாபகப்படுத்து அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜயுமே பார்த்தீங்கன்னா காவேரி கிட்ட சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி, காவேரியுமே பார்த்தீங்கன்னா தாத்தா நீங்கள் நல்லா இருக்கீங்களா, உங்கள் உடம்பு எப்படிக்கு, டைமுக்கு நீங்கள் மாத்திரை போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் உங்கள் தாத்தா கிட்டேயுமே பார்த்தீங்கன்னா காவேரி விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. விசாரிச்சுட்டு இருக்கும்போதே நான் எல்லாம் நல்லா இருக்கேன் காவேரி, நீ உன் உடம்ப பத்திரமா பார்த்துக்கோ, ஏன்னா இந்த டைமில் நீ கொஞ்சம் சேஃபாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாத்தாவுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா கல்யாணியுமே எல்லாருக்கும் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வராங்க. இவங்க காஃபி ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரதெல்லாம் பார்த்துட்டு இங்கே விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாலுமே, ஆனால் அங்கே அவங்க பாட்டி பேசுகிறத மனசுலேயே இன்னும் இருக்குது. ஏன்னா அவங்க என்னை கேட்காம இது மாதிரி விஷயம் பண்ணிட்டாங்களேன்னு சொல்லிட்டு தான் எனக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா பாட்டி மேலே கோவம், வேறு எந்த கோவமும் பாட்டி மேலே இல்லை. எனக்கு என் நலத்துக்கு அவங்க செஞ்சுட்டு ஆனால் எனக்கு தெரியாமல் இந்த விஷயத்த அவங்க பண்ணிட்டாங்களேன்னு தானே கோவம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் மனசுக்குள்ளேயே அவங்க பாட்டியை பார்த்துட்டு நினச்சிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுக்கு அங்கே விஜய் கூட போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க போலீஸ் ஸ்டேஷன்லாம் அவங்களுக்கெல்லாம் சாதாரணம், ஏன்னா அவங்கெல்லாம் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா போயிட்டு வந்திருக்காங்க, நீ எதுக்கு அவங்க கூட சேர்ந்து போன, இப்போ பசுபதியால் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கடையெல்லாம் உடச்சிட்டு போயிட்டான், இப்போ அவன் என்ன பண்ணுவானே தெரியாது, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த கடையை சரி பண்ணுறதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம், ஏன்னா உடஞ்ச பொருளெல்லாம் நம்ம அரேஞ்ச் பண்ணுறதுக்கே நம்ம எத்தனை நாள் ஆகிடுச்சு, அத்தனை நாள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டைம் வேஸ்ட்டு தானே. இப்போ திருப்பியும் பார்த்தீங்கன்னா பசுபதி பிரச்சனைக்கு போயிட்டோம்னா நாங்கள் பசுபதி நம்மளை என்ன பண்ணுவோன்னே தெரியாது. இப்போ நீங்கள் என்னை கேட்காம நீங்கள் விஜய் கூட எதுக்காக போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா குமரன் கிட்ட கேட்டுட்ருக்காங்க. என்ன கங்கா பேசிக்கிட்டு இருக்க, அந்த நம்ம நிலத்தை நான் மீட்கிறதுக்காக தான் போயிட்டு வந்தேன், ஏன்னா விஜய்க்காக போயிட்டு வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, ஆனால் நீ பேசுகிறதே 2-3 நாளாக நீ நடவடிக்கையே சரியில்லை, என்ன நினச்சின்னு பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா கங்கா கிட்ட கேட்குவோம். நான் எது பேசினாலுமே உங்களுக்கு தப்பாக தான் தெரியும், நான் சொல்கிறது உங்களுக்கு எப்பவுமே புரியாது போல், பசுபதியால் உங்களுக்கு பிரச்சனை வரட்டும், அப்போ நான் உங்களை பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காமே சொல்லிட்டு கிளம்பிட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.